அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பறவைகளிலே ரொம்பவும் விசித்திரமானது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பறவை காகம். ஏன்னா காகம் மனிதனை போலவே புத்திசாலியானது, மனிதனை போலவே அனைத்தும் நீ அப்படின்னே சொல்லலாம். சாஸ்திரத்தில் காகம் என்பது பித்ருக்களுடைய மறு உருவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காகம் உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருது அப்படின்னா என்ன காரணத்துக்காக வருது? மேலும் அனைத்து தெய்வங்களும் குடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு உயிரினமாக கருதப்படுவது இந்து சாஸ்திரத்தில் காமதேனு. காமதேவனுடைய மறு அம்சமாக கருதப்படுவது பசுமாடு. இந்த பசுமாடு நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா அப்போ அனைத்து தெய்வங்களும் நம்ம வீட்டுக்கு வருதா? காகம், பசு இது இரண்டு உயிரினங்களும் அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னா அது ஏன் வருது? அது வருவதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? அது வருவதனால் நமக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் அல்லது தெய்வங்கள் உணர்த்துது? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. காகம் மற்றும் பசு வீட்டுக்கு வருவதனால் ஏற்படக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோ தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நாம் புதுசாக ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா அந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் செய்யும் போது முதலில் அந்த வீட்டிற்கு வர வைக்கக்கூடிய ஒரு உயிரினம் பார்த்திங்கன்னா பசுமாடு. அந்த பசுமாடோட கன்றுக்குட்டியோட வீட்டுக்கு வர வைப்போம். அவ்வாறு வீட்டுக்குள் வரும்போது அது சாணமிட்டாலோ ஏதாவது உணவு வீட்டுக்குள் வந்து நாம் கொடுத்த உணவு சாப்பிட்டாலோ மிகவும் நல்லது, மிகவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. தினம்தோறும் வீட்டிற்கு பசுமாடு வந்தால் அந்த வீட்டில் நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும், நேர்மறையான ஆற்றல் இருக்கும் என்று பொருள். அந்த வீட்டில் தெய்வீக சக்தியும் தெய்வீக அருளும் இருக்கு என்று பொருள். உங்கள் வீட்டில் குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் நிறைந்திருந்தால் உங்கள் வீட்டிற்கு காமதேனு என்கிற பசு வரும். காமதேனு என்றால் நம்முடைய இந்து சாஸ்திரத்தில் அனைத்து தேவர்களும் மும்மூர்த்திகளும் அனைத்து சக்திகளும் முனிவர்களும் சித்தர்களும் அடங்கிய ஒரு அமைப்பு தான் காமதேனு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காமதேனு உணவிற்காக ஒருவருடைய வீட்டிற்கு வந்தால் அந்த காமதேனில் குடிக்கொண்டிருக்கும் அனைத்து தேவர்களும் உங்களை ஆசீர்வாதம் செய்கிறார்கள் என்று பொருள். மகாலட்சுமியினுடைய அருளும் ஆசியும் உங்கள் வீட்டில் நிறைந்திருந்தால் உங்கள் வீட்டிற்கு நிச்சயம் பசுமாடு வரும். நீங்கள் கூட்டணும்னு அவசியம் இல்லைங்க. பசுமாடு தானாக உங்கள் வீட்டிற்கு வந்து உங்கள் வீட்டு வாசப்படியில் நின்று உணவுக்காக நிற்கும். அவ்வாறு நிற்கும் போது எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மிக சீக்கிரமாக பசுமாட்டிற்கு தண்ணியோ இல்லது பச்சரிசி வெல்லம் கலந்த உணவோ வாழைப்பழமோ நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு மகிமை. மேலும் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வழங்கினால் மிகவும் மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அமாவாசை அன்றோ தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மேலும் மற்ற அமாவாசைகளிலும் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுத்தால் நம்ம முன்னோர்களுக்கு உணவளித்ததற்கு சமமாகவும் நாம் செய்த அனைத்து பாவத்திற்கும் ஒரு பரிகாரமாகவும் இருக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. நம்ம தெரிந்தும் தெரியாமலும் சில பாவங்கள் செய்திருப்போம். அந்த பாவத்தால் பல கஷ்டங்கள் துன்பங்கள் அனுபவிச்சுட்டு இருப்போம். அந்த பாவத்திலிருந்து விடுபடுவதற்கு அமாவாசை அன்று பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுத்தால் மிகவும் மிகவும் புண்ணியம் கிடைக்கும். நீங்கள் புதிதாக ஒரு விஷயம் தொடங்குறீங்க, ஒரு தொழிலின் முன்னேற்றம் வேண்டும், ஒரு தொழில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னா நீங்கள் பசுமாட்டிற்கு உணவு தானமாக அளிக்க வேண்டும். பசுமாட்டையே எளியோருக்கு ஏழைக்கு நீங்கள் தானமாக அளித்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமும் ஒரு பாக்கியமும் உங்களுக்கு உண்டாகும். தமட்டை அப்படின்னு சொல்லுவாங்க கிராமப்புறங்கள், அதாவது கோயிலுக்கு நேர்ந்திவிட்ட மாடு. இந்த மாடு வீட்டுக்கு வருவது உங்கள் ஊர் கோவில் இருக்கக்கூடிய தெய்வம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது, உங்களை காக்கிறது, உங்களுக்கு தேவையான சகல சௌபாக்கியமும் தருகிறது என்று பொருள். கோடை காலத்தில் கால்நடைகளுக்கு தண்ணீரை இலவசமாக கொடுக்கணும், பறவைகளுக்கும் தண்ணீர் இலவசமாக கொடுக்கணும். அப்படி நம்ம இலவசமாக கொடுத்தோம் அப்படின்னா கடவுளுடைய அருளும் ஆசியும் நம்மளுக்கு நிறைவாக கிடைக்கும். கோமாதா பூஜை. பசுமாட்டிற்கு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் காலில் மஞ்சள் தடவி பொட்டு வச்சு ஒரு சுமங்கலி பெண்ணை எவ்வாறு நாம் பாவிப்போமோ அந்த அளவுக்கு பசுமாட்டையும் பாவித்து மஞ்சள் குங்குமம் மாலையிட்டு அதற்கு நம்ம உணவளித்து தீபாராதனை காட்டி வழிபட்டோம் அப்படின்னா சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். எங்கள் வீட்டில் பசுமாடு இருக்குது சார், நாங்கள் தினமும் அதுக்கு தேவையான உணவு பராமரிப்புலாம் செஞ்சிட்ருக்கோம் சார் அப்படின்னா அது மிகவும் சிறப்பு. காலையில் எழுந்தவுடன் கன்றுடன் இருக்கக்கூடிய பசுவை தரிசிப்பது மிகவும் மிகவும் சுபிட்சம், மிகவும் மங்களகரமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் எழுந்தவுடன் சில பொருட்களை பார்த்தோம் அப்படின்னா அந்த நாள் மிகவும் சிறந்த நாளாக இருக்கும், நம்முடைய வாழ்க்கை மென்மேலும் உயரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் காலையில் எழுந்தவுடன் கன்றுடன் இருக்கும் பசுமாட்டை தரிசிப்பது மிகவும் சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. பசுவில் இருந்து வரப்படக்கூடிய ஐந்து பொருட்களை கொண்டு உருவாக்கக்கூடிய பஞ்சகாவிய விளக்கு எவ்வாறு ஒரு வீட்டுக்கு ஒரு வேள்வி நடத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு சக்தி தருகிறதோ அந்த அளவுக்கு சக்தி பெற்ற பசுமாட்டை நம்ம வீட்டில் வளர்ப்பது மிகவும் சிறப்பு. இப்போ இருக்கிற நகர்ப்புற வாழ்க்கையில் பசுமாட்டை வீட்டில் வளர்ப்பது என்பது இயலாத காரியம். அதனால் பசு இருக்கிற இடத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா தொட்டு வணங்குங்க, ரொம்பவும் புண்ணியம். மிகவும் சாதுவான ஒரு உயிரினம் பசு. அந்த பசு வந்து தெய்வமாக நம்ம வணங்குறோம். அந்த பசுவுக்கு எந்த ஒரு தீங்கும் ஒரு கெடுதலும் செய்யக்கூடாது. மேலும் பசு ஒருவருடைய வீட்டுக்கு வந்தால் அந்த வீட்டுக்கு நல்ல விஷயங்கள் சுப காரியங்கள் நடக்கப் போகிறது என்று பொருள். பொருள் வரவு, லக்ஷ்மி கடாட்சம், செல்வம் பெருகும் என்று பொருள். நீங்கள் செய்கின்ற தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட போகிறது என்று பொருள். கல்வியில் நல்ல ஞானம் கிடைக்கும், முன்னோர்களுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும், சித்தர்களுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும். சித்தன் வாக்கு சிவன் வாக்கு என்பார்கள், அதற்கு சமமான ஒரு வாக்கு கிடைக்கும், அதற்கு சமமான ஒரு அருளும் கிருபையும் கிடைக்கும். உங்கள் வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த நேரங்களில் பசு வீட்டுக்கு வருவது உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும், அந்த நோயிலிருந்து நீங்கள் விடுபட போறீங்க என்பதற்கான ஒரு அறிகுறியாக கருதப்படுது. உங்கள் வீட்டில் தீராத கஷ்டம், சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடு இருந்துச்சு அப்படின்னா அந்த நேரங்களில் அந்த காலகட்டத்தில் உங்கள் வீட்டிற்கு பசு வந்தால் அந்த சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் குறைய போகிறது, வசந்தமான ஒரு ஒளிமயமான மகிழ்ச்சியான ஒற்றுமையான ஒரு காலம் வரப்போகிறது என்று பொருள். பசுவிற்கு இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமும் ஒரு அருளும் சக்தியும் நம்முடைய சாஸ்திரத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. பசு என்பது அனைத்து தேவர்களும் மும்மூர்த்திகளும் சக்திகளும் ரிஷிகளும் முனிவர்களும் வசிக்கக்கூடிய ஒரு உயிரினமாக கருதப்படுவதால் பசுவை பார்த்தால் உடனே தொட்டு வணங்குங்க. பசு வீட்டுக்கு வந்தால் உடனே அதுக்கு தேவையான உணவை வழங்குங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமை முடிந்தால் பசுவுக்கு பூஜை செய்து, கோமாதா பூஜை செய்து அதனுடைய அருளும் ஆசியும் பெறுங்க. ஒவ்வொரு அமாவாசைக்குமே அகத்திக்கீரை பசுவுக்கு கொடுத்து நாம் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்களை போக்கிக் கொள்ளுங்கள். காகம் நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் பித்ருக்களின் மறு உருவம், மறு ஜென்மம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமாவாசைக்கு நம்ம வீட்டில் இறந்தவர்களுக்கு திதி தரும்போது காகத்திற்கு உணவு வழங்கிய பிறகுதான் நாம் சாப்பிடுவோம். நாம் காகத்திற்கு வைத்த உணவை அந்த காகம் எடுத்து சாப்பிட்டால் முன்னோர்களுடைய ஆசி நமக்கு கிடைத்ததாக நம்பப்படுது. நவகிரகங்களில் சனி பகவானின் பேரை கேட்டாலே எல்லோருக்கும் பயம் வரும். அந்த அளவுக்கு அவர் கொடுக்கிற பயிற்சியின் பலன்கள் மோசமாக இருக்கும். நம்ம என்ன தப்பு செய்கிறோமோ, நம்ம என்ன நல்லது செய்கிறோமோ அதுக்குரிய பலனை சனி பயிற்சியில் சரியாக நம்மளுக்கு கொடுப்பார். இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த சனீஸ்வர பகவானின் வாகனம் காகம். இப்படிப்பட்ட பல சிறப்பு வாய்ந்த இந்த பறவை உங்க வீட்டுக்கு அடிக்கடி வருது அப்படின்னா அதன் மூலம் நமக்கு அதிகமாக நல்லது நடக்க நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணா நமக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் தெரியுமா? உங்களுடன் இருக்கக்கூடிய உங்கள் அன்புக்குரிய தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, மற்ற உறவினர்கள் யாராவது உங்க கூட இருக்கும்போது அதிகமான ஆலோசனைகளும் உதவிகளும் செய்வாங்க. இதனால நீங்க வாழ்க்கையில மிக உயர்ந்த நிலை அடைவதற்கு நிறைய வாய்ப்பு இருந்திருக்கும். ஒருவேளை அவங்க இறந்த பிறகு அவங்களுடைய உதவியும் ஆலோசனையும் இல்லாமல் நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் நம்முடைய இந்து சாஸ்திரத்தில் இறந்தவர்களுடைய மறு உருவம், அவர்களுடைய மறு ஜென்மம் வந்து பார்த்திங்கன்னா காகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காகமாகவே நம்முடைய முன்னோர்களை நம்ம கருதுகிறோம். நம்முடன் அன்பாக பழகி நமக்கு தேவையான அனைத்து உதவிகளும் ஆலோசனை வழங்கிய பெரியவர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய ஆலோசனை மீண்டும் நமக்கு கிடைக்க இந்த காகத்தின் மூலம் நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, காகம் உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருது அப்படின்னா அந்த காகத்திற்கு தேவையான உணவை நம்ம வழங்க வேண்டும், அந்த காகத்துக்கு தேவையான நீர் வழங்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் உங்களுடன் இருந்து வாழ்ந்த முன்னோர்களுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும். ஆனால் நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக பல வழிகளில் முன்னோர்களுடைய ஆலோசனையும் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். சில நேரங்களில் இந்த விஷயங்கள் வந்து சில சமிக்கைகள் மூலம் ஏற்படும். சில நேரங்களில் மற்றவர்களுடைய உங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலம் உங்களுக்கு இந்த ஆலோசனை கிடைக்கும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம் நிலைத்திருக்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியம் அதிகரிக்கும். முடிவெடுக்கும் போது இது சரி, இது நல்லா வரும் அப்படின்னு யோசனை உங்களுக்கு தோன்றும். இந்த காகத்திற்கு தேவையான உணவும் தண்ணியும் வைத்து நாம் அந்த காகத்தை அன்புடன் நாம் பராமரித்தோம் அப்படின்னா முன்னோர்களுடைய அருளும் ஆசியும் நிறைவாக கிடைக்கும் அப்படின்னு நம்முடைய இந்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் போது இதனுடைய பலன் ரொம்பவே அதிகமாக இருக்கும். சனி பயிற்சியில் சில சனி பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பயங்கரமான கஷ்டங்களையும் வேதனைகளையும் கொடுக்கும். அஷ்டம சனி, கண்ட சனி, பாத சனி, ஏழரை சனி, இது போல் சனி பயிற்சிகள் இருக்கும். இந்த சனி பயிற்சியில் நாம் இதற்கு முன்ன செய்த கர்ம பலனை மிக சரியாக இந்த பயிற்சியில் சனி பகவான் நமக்கு அளிப்பார். பெரும்பாலும் எந்த ஒரு தெய்வ சக்தியாலும் நம்முடைய கர்ம பலனை தடுக்க முடியாது. ஆனால் அதனுடைய வீரியத்தை குறைக்க முடியும். சில பரிகாரங்கள் செய்யும் போது, சில வழிபாடுகள் செய்யும் போது ஆலய திருத்தலங்களுக்கு செல்லும் போது சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்பினுடைய வீரியத்தை அது குறைக்க வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த சனி பயிற்சியில் நம்ம ஆசைப்பட்டு வாங்கின பொருட்கள் தொலைந்து போக வாய்ப்புண்டு. அன்பானவர்களே நம்மளுக்கு எதிரி மாதிரி தெரியவும் வாய்ப்புண்டு. தொழில் வளர்ச்சி குன்றவும் வாய்ப்புண்டு. சண்டை, வழக்கு இது போல விஷயங்கள் நம்ம சிக்க வாய்ப்பு நிறைய உண்டு. கணவன் மனைவிக்கிடையே சண்டை தவிர வேறு எதுவுமே அதிகமாக ஏற்படாது. இதை விட ரொம்ப அதிகமான பல வேதனைகளும் பல சோதனைகளும் சனீஸ்வர பகவான் நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்ப நமக்கு வழங்குவார். சில நேரங்களில் இந்த சோதனையை தாங்க முடியாமல் விபரீதமான சில விஷயங்களும் முடிவுகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. இது போல பிரச்சனைகளும் இது போல சோதனைகளும் வீரியத்தை நம்ம குறைக்கணும் அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய வாகனமான காகம் நம்ம வீட்டுக்கு வரும்போது அதை பயபக்தியோடு நம்ம அணுகணும். அதற்கு சைவ உணவை நம்ம வைக்க வேண்டும். எள்ளு கலந்த உணவையும் நம்ம வைக்கலாம். உலர் திராட்சை வைக்கலாம். அதற்கு தேவையான நீரை நம்ம வைக்கலாம். இவ்வாறு சனீஸ்வர பகவானுடைய வாகனமான காகத்திற்கு தேவையான உணவு, நீரை நம்ம வைப்பதன் மூலம் சனீஸ்வர பகவானுடைய தாக்கம், வீரியம் குறையும். அவருடைய பயிற்சி காலத்தில் நமக்கு கொடுக்கக்கூடிய சோதனைகள் அளவு குறையும். அதை தாங்குகிற அளவுக்கு, அதை எதிர்கொண்டு போராடி வாழக்கூடிய அளவுக்கு நமக்கு சக்தியும் வல்லமையும் நமக்கு கிடைக்க வாய்ப்பு நிறைய உண்டு. அதே போல் காகத்திற்கு அசைவ உணவு வைக்கக்கூடாது. அதை நீங்கள் விரட்டக்கூடாது. காகத்திற்கு துன்பம் தரும் வகையில் எந்த ஒரு செயலும் நீங்கள் செய்யாமல் இருக்க வேண்டும். இதுவும் சனீஸ்வர பகவானால் நமக்கு நல்ல அருளும் ஆசியும் கிடைக்க நிறைய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை நீங்கள் முழு மனதோடு செய்யும் போது இதனுடைய பலன் அதிகமாகவே கிடைக்கும். இப்போ அறிவியல் ரீதியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காகம் மற்ற பறவைகளை விட நினைவாற்றல் அதிகம் கொண்ட ஒரு பறவையாக கருதப்படுது. மேலும் காகம் இரண்டு அல்லது மூன்று முறைக்கு மேல் நீங்கள் உணவு வைத்தீங்க அப்படின்னா உங்கள் முகத்தை நல்ல ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய சக்தி கொண்டதாக சொல்லப்படுது. இந்த காரணங்களால் கூட காகம் அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு முறை அல்லது ரெண்டு முறை சாப்பாடு வச்சிட்டீங்க அப்படின்னா இங்கே தினமும் நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு உங்கள் வீட்டையும் உங்களையும் நன்றாக ஞாபகம் வைத்துக்கொண்டு உங்கள் வீட்டுக்கு தொடர்ந்து வருவதற்கு வாய்ப்புண்டு அப்படின்னு அறிவியல் ரீதியாக சொல்கிறாங்க. உங்களுக்கு சாஸ்திரத்தின் மேலையும் கடவுள் மீதும் அதிகமான நம்பிக்கை இருந்தால் காகத்திற்கு தேவையான உணவு, தண்ணீர் வைத்து அதனுடைய அருளும் ஆசியும் நீங்கள் பெற்றுக்கலாம். இல்லை எனக்கு அறிவியல் மீது தான் நம்பிக்கை அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மனிதாபிமானத்துடன் காகத்திற்கும் இல்லை மற்ற பறவைகளுக்கும் தேவையான உணவும் நீரும் வைக்கலாம். இது வந்து உங்களுக்கும் சரி உங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கும் சரி ரொம்பவும் நல்லது. பறவைகள் என்பது நம்மை மட்டுமல்ல நம்மளுடைய இயற்கை வளங்களையும் அதிகரிக்கக்கூடிய தன்மை கொண்டது. இந்த உலகத்தில் முதல் விவசாயிகள் என்று அழைக்கப்படுவது பறவைகள் தான். அதனால் பறவைகளுக்கு தேவையான உணவையும் நீரையும் நம்ம வைப்பதன் மூலம் இயற்கை வளம் அதிகரிப்போம். இயற்கை வளம் அதிகரித்தால் நாம் சந்தோஷமாக செழுமையாக இருப்போம்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் காகம் அல்லது பசு வருது அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.